Praise the Lord. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலே நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள். தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வசனங்களை கேட்கின்ற நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் நாமத்திலே நம்ம பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம எல்லாம் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். தினமும் லோகோஸ் வார்த்தையில் நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே 3ஆவது அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். எல்லா ஜனங்களும் பாவங்களில் மூழ்கி இருக்கும் பொழுது, எல்லா ஜனங்களும் விடுதலை அடையாதபடி அக்கிரமங்களாலும் சாபங்களினாலும் அடைப்பட்டு கொண்ட நேரத்தில் பிதாவானவர் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். அவர் தம்மை தம்மை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தம்மை தாழ்த்தி சிலுவையின் அண்டை செல்லும் வரைக்கும் தம்மை தம்மை தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் நமக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக இறங்கி வந்தார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். நம்ம எல்லாம் மீட்கும்படியாக, நம்ம எல்லாம் ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். அவர் இந்த உலகத்தில் வந்தது உலகம் ஆக்கினைக்குட்படாமல் இருக்கும்படியாக, உலகம் ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார். உலகமானது பாவத்தில் மூடி இருக்கிறது. எல்லா ஜனங்களும் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனங்களின் பாவங்களை மீட்கும்படியாக தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த உலகத்தில் வந்த நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவரை பாருங்க, விசுவாசிக்கும் பொழுது அவன் கெட்டு போகாமல், ஆண்டவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் கெட்டு போகாமல், பாவங்களில் நாம் மூழ்காதபடி, சாபங்களில் போகாதபடி, நம்மை ரட்சித்துக் கொள்ளும்படியாக, நித்திய ஜீவனை அடையும்படியாக, என்றென்றும் அழியாத சதாகாலம் இருக்கின்ற காலகாலமாக இருக்கின்ற நித்திய ஜீவனை அடையும்படிக்கு, பரலோக தேவனை தரிசிக்கும்படிக்கு, பரலோக ராஜ்யத்திலே நம்ம பங்கடையும்படியாக அவர் நம்மை தம்மை தாமே வெறுமையாக்கி இந்த உலகத்திலே வந்து நம்மேல் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். உம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அப்படிப்பட்ட தேவனை, அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கிறோமா? இன்றைக்கு அநேக ஜனங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட விசுவாசங்கள் இல்லாதபடி இருக்கிறது. அநேகர் ஆண்டவர் செய்த அற்புதங்களை, ஆண்டவர் செய்த நன்மைகள் எல்லாம் அவர்கள் படிக்கிறார்கள், அவர்கள் நம்புகிறார்கள், விசுவாசிக்கிறார்கள். ஆனாலும் சில நேரங்களிலே பிசாசானவன் பாருங்க, அந்த விசுவாசத்தை எல்லாம் கெடுத்து போடும்படியாக, நம்ம எல்லாம் அழிவின் பாதையில கொண்டு போகும்படியாக, நம்ம எல்லாம் கெட்டு போகும்படியாக, ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்று தெரியாதபடி, எதற்காக இந்த உலகத்தில் வந்து எதற்காக நம்ம எல்லாம் மீட்டெடுத்தார் என்று தெரியாதபடி, அந்த விசுவாசத்தை, நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை ஒரு அவிசுவாசி கொண்டு வரும்படியாக நம்ம சில நேரங்களில் ஒரு சோதனை கொடுக்கிறான். நம்ம அதிலிருந்து நம்ம விடுபடும்படியாக நம்ம ஆண்டவர் வந்தார் என்று நம்ம நினைக்காதபடி, நம்ம அதிலிருந்து தான் கர்த்தர் நம்மை வேறு பிரித்தார். நம்மை இப்படிப்பட்ட பாவ காரியங்களிலிருந்து நம்ம எல்லாம் வேறு பிரித்திருக்கிறார்.
வலதுபுறமாக இடதுபுறமாக வேறு பிரித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்தில் வந்தார்? நம்மேல் அன்பு கூர்ந்திருக்கிறார், நம்மேல் இரக்கமுடையவராக இருக்கிறார். நாம் பார்க்கிறோம், கர்த்தர் இரக்க மன உருக்கம் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவராக இருக்கிறார். அவர் மிகவும் ஜனங்கள் மேல எல்லார் மேல ஒரு அன்பு கூர்ந்த தேவனாக இருக்கிறார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த உலகம் இருக்கிற எல்லா ஜனங்களுக்காக தம்மை தாமே வெறுமையாக்கி தன்னுடைய கடைசி ரத்தம் வரை நமக்காக சிந்தினார். அப்படிப்பட்ட தேவனை விசுவாசப்படி நீங்கள் இருந்தால் இந்த உலகத்தில் நீங்கள் ஆக்கினைக்கு தீர்க்கப்படாமல் போவீர்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் அதிலிருந்து விடுபட்டு போவார்கள், அந்த பாவகாரன் விடுபட்டு போவார்கள், நித்திய ஜீவனை அடைவார்கள். இல்லை என்றால் நித்திய ஜீவனை அடைய முடியாது, பரலோகத்தை தரிசிக்க முடியாது, என்றென்றும் அழிந்து போகின்ற அந்த நரகத்திற்கு போவார்கள். நம்ம அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நம்ம அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து, அந்த இருளான வாழ்க்கையிலிருந்து, இருளான நரகத்திலிருந்து நம்ம வெளிச்சத்துக்கு வரும்படியாக ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக வந்தார். அப்படிப்பட்ட தேவனை விசுவாசிக்கும் பொழுது நம்ம கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவோம். ஒரு விசுவாசமானது கர்த்தருக்குள்ளே நம்ம வைக்க வேண்டுகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக வந்தாரே, நமக்கு அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தினாரே, நம்ம எல்லாம் மீட்கும்படியாக வந்தாரே, இழந்து போன தேட ரட்சிக்கும் மனுஷகுமார் வந்தாரே என்பதை நம்ம விசுவாசிகளாக இருக்க வேண்டும். நம்ம எல்லாம் ஆண்டவருடைய சாட்சிகளாக இருக்கிறோம். கர்த்தர் எல்லாத்தையும் செய்தார் என்கின்ற ஒரு சாட்சி நம்ம மற்றவர்களுக்கு சொல்களாக இருக்க வேண்டும். அந்த ஒரு சாட்சியின் பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம், ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய பாவக்காரியங்களிலிருந்து, சாபக்காரியங்களிலிருந்து விடுதலை அடையும்படியாக ஆண்டவர் வந்தாரு. அப்படிப்பட்ட தேவனை உள்ள நம்ம வைக்கிற விசுவாசம் மிக உறுதியாக இருக்க வேண்டும். அது ஏனோ தானோ இல்லாதபடி ஒரு உறுதியான விசுவாசமா இருக்க வேண்டும். அந்த விசுவாசமானதுதான் ஆண்டவருடைய அந்த நித்திய ஜீவன் அடையும்படியாக, நல்ல காரியங்கள் செல்லும்படியாக, பரலோக தேவனை தரிசிக்கும்படியாக, என்றென்றும் சதாகாலம் அவரோடு நம்ம இருக்கும்படியாக அந்த வழியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம முழுவதுமாக விசுவாசிகளாக இருக்க வேண்டும். ஏனோதானோ இல்லாதபடி பிசாசு எவ்வளவுதான் தடை கொண்டு வந்தாலும், எவ்வளவுதான் சோதனை கொண்டு வந்தாலும் அதிலிருந்து விடும்படியாக கர்த்தர் நமக்கு ஒரு வழியை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். ஆண்டவர் இது செய்வார், இது நமக்காக எப்போதும் செய்வார், நமக்காக வந்த ஆண்டவர் நமக்காக இந்த காரியத்தை நிறைவேற்றி வைப்பார் என்று நம்ம ஒரு விசுவாசம் எப்போதும் ஆண்டவர் மேல் வைக்க வேண்டும். அது துளி கூட அந்த விசுவாசமான அவிசுவாசம் வராதபடி முழுவதுமாக விசுவாசம் வைக்கும் போது தான் அவர் நமக்காக வந்ததை, நமக்காக இறங்கி வந்ததை, நம்ம எல்லாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படியாக நம்ம இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்ததை நம்ம எப்போது நினைத்து கொண்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள், அப்படிப்பட்ட ஒரு நமக்குள்ள ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள் எப்போதும் இருக்க வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார் அல்லவா, எல்லாரும் ரட்சிக்கும்படியாக, இழந்து போன தேடவும் ரட்சிக்க மனுஷகுமாரன் வந்தார் அல்லவா. அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்காக வந்த தேவனை நாம் எப்போதும் நினைவு கூறும் பொருட்டு, எப்போதும் அவருக்குள்ளே வைக்கும் ஒரு விசுவாசம் நிலைத்திருக்கும்படியாக, அந்த விசுவாசம் நமக்குள்ளே வழுவி போகாதபடி நம்ம உறுதியாக இருக்கும் பொழுது நம்ம பாவகாரில் கெட்டு போகாமல் இருப்போம். பாவகாரியங்களிலிருந்து நம்ம விடுபட்டு வெளியே வருவோம். நம்ம அழிந்து போவது தேவன் சித்தம் அல்ல.
ஒரு பாவி மனம் திரும்பும்போது பரலோக சமீபமா இருக்குது, பரலோக ராஜ்யமே மிகுந்த சந்தோஷமா இருக்குது என்று பார்க்கிறோம். ஒருவரும் கூட கெட்டு போவது கர்த்தருக்கு சித்தம் அல்ல. எல்லாரும் மீட்கும் பொருளாக, எல்லார் மேல அன்பு கூர்ந்த தேவன் எல்லாரும் மீட்கும் பொருளாக இந்த உலகத்தில் வந்த ஆண்டவர் நம்ம விசுவாசிகளா இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்குள்ளே வழுவி போகாதபடி உறுதியாக இருக்கும்போது கர்த்தர் நம்ம எல்லாருமே மீட்டெடுத்து ரட்சிப்பார். அந்த ரட்சிக்கின்ற தேவனை நம்ம முழுவதும் விசுவாசிக்கலாமா? நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனும் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்விதமாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கும் தகப்பனே. ஆண்டவரே, இப்படிப்பட்ட தேவன் நாங்கள் விசுவாசிக்கும்படியாக, நீங்கள் எங்களை மீட்கும் பொருளாக வந்ததை நாங்கள் நினைவு கூறும் பொருட்டு தகப்பனே, எப்போதும் உங்கள் விசுவாசத்துக்குள்ளே நாங்கள் உறுதியாக இருக்கும்படியாக எங்களுக்கு உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் பேர் பேரா தொட்டு ஆசீர்வதியுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். கர்த்தர் நிச்சயமாக இந்த உலகத்தில் வந்தார். நம்ம எல்லாம் கெட்டு போவதை அவர் விரும்பவில்லை. நீங்களும் ஆண்டவருக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் நமக்காக வந்ததை நீங்கள் விசுவாசிங்களை நம்புங்க. கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.